Hi everyone, lifestyle of Sasiங்கிற பேஜுக்கு உங்களை எல்லாரையும் welcome பண்றேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஹ் நம்ம Dress for less ஷாப்ல இன்னைக்கு என்ன ஆஃபர்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த Lifestyle of Sasi பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Dress for Lessல இன்னைக்கு என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, வர நாளை இன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூன் சாரி பிப்ரவரி வரைக்கும் உமன்ஸ் டே செலிப்ரேஷன் நடக்குது. விமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக எல்லா டாப்லயும் maximum ten to fifty percentage நாங்கள் எல்லா டாப்லயும் ரேட்டை டிஸ்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், ஆஃபர் போட்டிருக்கோம். உங்க யார் யாருக்கெல்லாம் வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எல்லா டாப்ஸும் வாங்கிக்கிங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டாப்குள்ள போகலாம். ஏன் வீடியோ போடலைன்னு எல்லாரும் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஸ்டாக் ஃபுல்லாக கிளியரன்ஸ் ஆயிடுச்சு. திருப்பி ரீஸ்டாக் பண்ணி எது எது வேணும்னு பார்த்து போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சாரி. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் டாப்பு, ஃபேண்ட்டு, ஷாலு இந்த செட் தான் ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தீங்க. மேக்சிமம் அதே தான் அதிகமாக கேட்குறீங்க, அதனால ஃபர்ஸ்ட் அதை காட்டுறேன். இங்க பாருங்க, இது வந்து Naira cut top, yoke part ஃபுல்லா டிசைனு, த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஜமிக்கி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதோட pant, pant with shawl maroon கலர்ல இருக்கு இந்த டாப்பு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. என்ன ஆஃபர்னு சொல்ல பாத்தீங்களா, இந்த டாப்ஸ், டாப்பு, ஃபேண்ட்டு, ஷால் எல்லாமே வந்து எப்பவுமே நம்ம எயிட் டபுள் நைன் போடுவோம். ஆனா உமன்ஸ் டே ஆஃபரா இது வந்து இப்ப செவன் டபுள் நைன் போட்டிருக்கோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. இங்க பாருங்க, டாப் ரொம்ப அழகா இருக்கு இந்த டாப்பு, டாப்பு, ஃபேண்ட்டு, ஷாலு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்க்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. செகண்ட் டாப், இது நமக்கு வந்து பொங்கல் சமயத்துல வந்தது தான். இந்த டாப் மறுபடியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இது ஒரு wine colour Alia cut top. Alia கட்னாலும் இதோட யோக் பார்ட் ரொம்ப நல்லா கீழே இருக்கும், அதனால நீங்க வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். டாப்பு, ஃபேண்ட்டு, ஃபேண்ட்லேயே லைனிங் வச்சிருக்காங்க ஆலியா கட் டாப்ல. ஆலியா கட் டாப் எல்லாருக்குமே தெரியும், இது வரைக்கும் நம்ம தௌசண்ட் கொடுத்தோம் ஆலியா கட் டாப். இந்த தடவை ஸ்பெஷல் உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா இது வந்து நம்ம செவன் டபுள் நைன் கொடுக்குறோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு வாங்கிக்கிங்க. இது ஒரு ஆலியா கட், இதுவும் நமக்கு போன தடவை மூணு தடவை வந்துச்சு, திருப்பி இது ரீஸ்டாக் தான் பண்ணியிருக்கோம். Alia cut top, pant with shawl. Shawl நான் ஓப்பன் பண்ணல, சாதாரண ஷிஃபான் ஷால் தான், ரொம்ப அழகா இருக்கும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஒரு கிரீன் கலர் டாப் ஏற்கனவே காமிச்சிருப்போம், நாம போன ஸ்டாக்ல வந்தது. அதுலயே இப்போ ஆரஞ்சு கலர்ல வந்திருக்கு. இங்க பாருங்க, டாப்பு, பேண்ட்டு பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல அகலம். இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுது, நல்ல அகலம். டூ எக்ஸ்எல் காரங்களாம் பேண்ட் போட முடியாதுன்னு சொல்கிறாங்க, கிடையவே கிடையாது. நல்லா த்ரீ எக்ஸ்எல் காரங்க போடுற அளவுக்கு நல்லா பேண்ட்டு நல்ல அகலம். ஷால் பாருங்க, ஷால் ரொம்ப பெருசுங்க. இங்கே பாருங்க, காட்டன் காட்டன் ஷால். ஷால் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. Top, pant, shawl seven double nine only. Multi colour top. இதோட நெக்கு வித்தியாசமா இருக்கு, we neck. இங்க பாருங்க, யோக் பார்ட் ஃபுல்லாக அந்த we neck மாதிரி கிட்டத்தட்ட ஆலியா கட் மாதிரி வருது. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த top. Top, pant with shawl. ஷாலும் நல்லா பெருசு தாங்க. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. Seven double nine only. Sky blue colour பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர்ல Naira cut top, three fourth hand, pant with shawl. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த டாப்பு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. Seven double nine only. இப்போ நான் காட்டுற எல்லா டாப்புமே பார்த்தீங்கன்னா காட்டன் டாப் தான். ஏன்னா சம்மர் ஆச்சா, சம்மருக்காக நம்ம எல்லா டாப்புமே இப்போ காட்டன்ல தான் எடுத்துட்டு இருக்கோம். இது காட்டன் டாப் தான், பியூர் காட்டன். இதுவும் ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல ஒரு பர்பிள் கலரு ஃபுல் ஃபிளாரல் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு டாப்பு. ஷாலு ஷால் மடக்கி இருக்கு. ஆனா இது எல்லா ஷாலுமே நம்ம கிட்ட பெரிய ஷால் தாங்க, குட்டி ஷால் எதுவுமே வராது. ஏன்னா குட்டி ஷால் போட்டாலே நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்காது. ரெண்டு சைடு போடும்போது ரொம்ப குட்டியா இருக்கும். அதனால நாங்கள் அந்த ஷால் எடுக்கிறது இல்லை. இதுல எல்லா ஷாலுமே பெரிய ஷால் தான். Seven double nine only. இந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த பீச் கலர் ரொம்ப பிடிச்சது. இந்த நான் ஸ்டாக் ஓபன் பண்ணும்போதே பார்த்தேன், இந்த டாப் என்னை ரொம்ப கவர்ந்த மாதிரி இருந்துச்சு. இதோட டாப் பாருங்க, ஷால் பாருங்க, ஷால்லேயே ஃபுல்லா இதே டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேண்டோட டிசைனை பார்டரா கொடுத்துருக்காங்க. ஷாலும் நல்ல பெரிய ஷால். இதோட ஃபேண்ட்டும் நல்ல ஸ்ட்ரைட்ஸ்ல கொடுத்துருக்காங்க, நல்ல பெரிய ஸ்ட்ரைட்ஸ் ஃபேண்ட்டு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. லைட் பேஸ்டு கலர் பிடிக்கிறவங்க எல்லாருமே இந்த டாப் லைக் பண்ணி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பியூர் காட்டன்ல த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. இந்த டாப் யார் வேணாலும் வாங்கிக்கிங்க. உமன்ஸ் டே ஆஃபரா நம்மளுடைய ஷாப்ல இந்த டாப்போடைய ரேட் இப்ப பாத்தீங்கன்னா seven double nine only. Top பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. யோக் பாட் ஃபுல்லா நல்ல த்ரெட் ஒர்க்கு, அங்கங்க பட்டன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான டாப், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸ்டாக் இறக்கணும்னு இதோட ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஷாலு. ஷால் ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, ஷால் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஆல்ரெடி நான் இந்த ஸ்டாக் இறக்கணும் உடனே இந்த டாப் நான் எடுத்துட்டேன். இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது அந்த டாப் தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. யோக் பாட் ஃபுல்லாமே இந்த கிரீன் கலர்ல இருக்கு. ஷால் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஷால் நல்ல பெருசு.
ஃபர்ஸ்ட் போனியே நான் பண்ணியாச்சு. இங்க பாருங்க, நல்லா இருக்கா? இதே டாப் தான் இது. இதோட ஃபேண்ட் பாருங்க, காட்டுறேன். பேண்ட்டு நல்ல பெரிய ஃபேண்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலரு, அதனால எடுத்தேன். இந்த டாப் ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. ஷாலும் சரி, ஃபேண்ட்டும் சரி, நம்ம சுடியும் சரி, ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. ஃபுல்லா எல்லாத்துலயுமே ஓவர்லாக் பண்ணிருக்காங்க. ஃபுல் ஃபினிஷிங்க. ஃபுல் ஃபினிஷிங்கிறதே இந்த ஓவர்லாக் வச்சு தான் நம்ம சொல்றோம். ஃபுல் ஃபினிஷிங்ல இருக்கு. டாப் ரொம்ப அழகா இருக்கு. செவன் டபுள் நைனுக்கு கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. டக்கு புக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மல்டி கலர் டாப்பு. இங்க பாருங்க, மல்டி கலர்ல ரொம்ப அழகா இருக்கு இந்த டாப்பும். டாப்பு இதோட ஃபேண்ட்டும் அதே மாதிரி தான், நல்ல அகலம். ஏன்னா நாங்க யூனிட்லயே வந்து ஃபேண்ட் அகலம், அப்புறம் நெக்கு வந்து ரொம்ப லோவா இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் நாங்க நிறைய கண்டிஷன் பண்ணி தான் நாங்க எங்க எங்க டாப்ஸே நம்ம எடுக்கிறோம். நம்ம சஜஷனும் சொல்லலாம். யூனிட்ல இருந்து எடுக்கணும், யூனிட்லயே நாங்க சொல்லி தான் எடுக்கிறோம். டாப்போட எல்லா நெக்குமே பாத்தீங்கன்னா மேலதான் இருக்கணும், எந்த நெக்குமே கீழே இருக்காது. மேக்சிமம் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்கும். ஃபேண்ட் வந்து நல்ல அகலமா இருக்கும். நீங்க எங்க ஷாப்ல நீங்க ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடுத்தடுத்து இங்கேயே வர்றதுக்கு காரணம் வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறனாலதான். பியூர் காட்டன்ல மல்டி கலர் டாப்பு ரொம்ப அழகா இருக்கு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. Seven double nine only. Last but not லீஸ்ட்ங்கிற மாதிரி இங்க பாருங்க, லாஸ்ட் ஒரு ரெட் கலர் டாப்பு. இதுவும் நைரா கட்டில் தான் இருக்கு. இந்த யோக் பார்ட் ஃபுல்லாக வந்து டிசைன் சரியான யூனிக்காக நிறைய டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் கொடுத்து அது கூட ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. யோக் பார்ட் ஃபுல்லாக இந்த ஜமிக்கி ஒர்க் வருது. இதோட பேண்ட் பாருங்க, ஸ்ட்ரைட்ஸ் பேண்ட்டு. பேண்ட்டு ரொம்ப அழகாக இருக்கு. ஷாலும் ரொம்ப அழகா இருக்கு. ஷாலில் ஃபுல்லாமே இந்த டாப்ல வர டிசைனு ஷால்ல பேண்ட்ல வர டிசைனும் கலந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஷால், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப பியூர் காட்டன், ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. வெயிலுக்கு இந்த சம்மர் டைம்ல நம்ம வேர் பண்ணிட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். யாருக்கு வேணுமோ டக்கு புக்குன்னு புக்கிங் போட்டு இந்த டாப் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்ட் ஒன் தான் இந்த வீடியோ. இன்னைக்கு part two, part three, part four, part five வரைக்கும் இருக்கு இந்த offer videos. February sorry March ஒன்னுல இருந்து மார்ச் டென் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. எயிட் வரைக்கும் தான் இருக்கு மேக்ஸிமம், இல்லை டென் வரைக்கும் இது எக்ஸ்டெண்ட் பண்ணலான் இருக்கோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன்னா அது இதுல வர டாப்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல ரொம்ப ப்ரீமியமா இருக்கிறனால சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆயிருது. ஏன்னா நீங்க ஒரு ஒரு டாப் நீங்க ஆர்டர் பண்றீங்கன்னா சோல்ட் அவுட்னு போட்டா என்ன இப்பதான் வீடியோ போட்டீங்க அதுக்குள்ள சோல்ட் அவுட் ஆயிட்டு ஆயிடுச்சு அப்படின்னு கேக்குறீங்க. சோல்ட் அவுட் ஆகுதுன்னா எல்லாருமே டபுள் எக்ஸ்எல் வேணும்னா டபுள் எக்ஸ்எல்லே கேட்குறாங்க. எக்ஸ்எல் வேணும்னா எக்ஸ்எல், அது சீக்கிரமே எங்களுக்கு போயிருது. மினிமம் ஸ்டாக் தான் இருக்கு ஆஃபர்ல போடுற டாப்ஸ் எல்லாமே. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. அப்புறம் புக் பண்றவங்க உடனே நீங்க ஜிபே பண்ணாதான் அந்த டாப் உங்களுக்கு எடுத்து வைப்பாங்க. இல்ல நீங்க நான் இந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சேன்ட்டு ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கழிச்சு நீங்க கேக்குறீங்க, அப்ப கண்டிப்பா அந்த டாப்ஸ் உங்களுக்கு இருக்காது. நீங்க கண்டிப்பா பைசா போட்டீங்கன்னா பை உங்களோட அட்ரஸ்க்கு அது எடுத்து எழுதி எடுத்து வச்சிருவாங்க. நீங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கஸ்டமர் எல்லாருமே எங்களுக்கு நல்ல ஒரு நல்ல இதாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு நீங்க ஆர்டர் பண்ண நாளைக்கு உங்க கையில துணி கிடைச்சிருச்சு கிடைச்சிருது. அதனால நல்ல ஃபீட்பேக் கூட மறுபடியும் மறுபடியும் நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. அப்ராட் ஆர்டர் கூட வருது, அதை கூட பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப thanks. ஏன்னா அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் போகுமா அப்படி இல்லை எனக்கு தெரியாது. ஆனா வேற யாரோ ஃப்ரெண்ட்ஸ் மூலமா போய் எனக்கு அப்ராட் ஆர்டர் நிறைய கொடுத்தாங்க. அந்த நல்லுள்ளத்துக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க பைசா போட்டா மட்டும்தான் டாப்ஸ் எடுத்து வைப்பாங்க. ரெண்டாவது என்ன சொல்லணும்னு நினைச்சேன், இந்த உமன்ஸ் டே வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிங்க. Thank you.